Welcome to Salem Resale Real Estate. நம்ம சேனலுக்கு மொத மொத வந்திருக்கவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. உங்களோட பட்ஜெட் தந்தாப்புல வீடுகள், வீட்டு மனைகள், தோட்டங்கள் எல்லாமே நம்ம சேனல் மூலிமா நம்ம விளம்பரம் பண்றோம். அந்த வீடியோவை பார்த்து டைரக்டா அவங்களுக்கே நீங்க கால் பண்ணி பேசிக்கலாம். அது இல்லாமல் ஒரு சொத்தை வாங்குறோம்னா கண்டிப்பா லீகலை பர்ஃபெக்டா செக் பண்ணிட்டு அந்த சொத்தை நீங்க வாங்கிக்கோங்க. ஒரு சூப்பரான plot விற்பனைக்கு வந்திருக்குங்க. வீட்டு மனை விற்பனைக்கு வந்திருக்குங்க. நம்ம Salem ayyothiyapattanam ராமர் கோயிலுக்கு ரொம்ப ரொம்ப நேரஸ்டா இந்த ஒரு plot விற்பனைக்கு வந்திருக்குங்க. சுத்தியும் குடியிருப்புகள் மத்தியில ஒரு சூப்பரான வீட்டு மனை விற்பனைக்கு வந்திருக்குங்க. டோட்டலா ஆயிரத்தி ஐநூத்தி அறுபது சதுரடிங்க. டோட்டல் சதுரடி ஆயிரத்தி ஐநூத்தி அறுபது சதுரடிங்க. முப்பதுக்கு ஐம்பத்தி ரெண்டு அந்த அகல நீளத்தில் இருக்குங்க. வடக்கு கிழக்கு கார்னர் பிளாட்டுங்க. வடகிழக்கு கார்னர் பிளாட்டுங்க. டிடிசிபி அப்ரூவலோட இருக்குங்க. டிடிசிபி அப்ரூவல் பெற்ற வீட்டு மனை விற்பனைக்கு வந்திருக்குங்க. பிளாட்டுக்கு முன்னாடி இருபத்தி மூணு அடி ரோடு வசதி இருக்குங்க. ஒரு சதுரடி ரேட்டு ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா சொல்றாங்க. நீங்க உடனடி கிரையம் பண்றீங்கன்னா ரேட்டை பொறுத்த வரைக்கும் அனுசரிச்சு தருவாங்க. இடத்த பார்க்கணும்னா டிஸ்பிளேல இருக்க அந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க. அவங்க இடத்த கூட்டிட்டு போய் காட்டுவாங்க. Salem ayyothiyapattanam ராமர் கோயிலுக்கு ரொம்ப ரொம்ப நேரஸ்டா இந்த ஒரு plot விற்பனைக்கு வந்திருக்குங்க. டோட்டலா ஆயிரத்தி ஐநூத்தி அறுபது சதுரடிங்க. முப்பதுக்கு ஐம்பத்தி ரெண்டு அந்த அகல நீளத்தில் இருக்குங்க. வடக்கு கிழக்கு கார்னர் பிளாட்டுங்க. வடகிழக்கு கார்னர் பிளாட்டுங்க. டிடிசிபி அப்ரூவலோட இருக்குங்க. டிடிசிபி அப்ரூவல் பெற்ற வீட்டு மனைங்க. பிளாட்டுக்கு முன்னாடி இருபத்தி மூணு அடி ரோடு வசதி இருக்குங்க. ஒரு சதுர ரேட்டு ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா சொல்றாங்க. நீங்க உடனடி கிரையம் பண்றீங்கன்னா ரேட்டை பொறுத்த வரைக்கும் அனுசரிச்சு தருவாங்க. நீங்க ஃபர்ஸ்ட் இடத்த வந்து பாருங்க. சுத்தியும் குடியிருப்புகள் மத்தியில ஒரு சூப்பரான வீட்டு மனை விற்பனைக்கு வந்திருக்குங்க. வீட்டு மனையை பார்க்கணும்னா டிஸ்பிளேல இருக்க அந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க. அவங்க இடத்த கூட்டிட்டு போய் காட்டுவாங்க. அது இல்லாமல் நம்ம சேனல்ல போடுற ஒவ்வொரு வீடியோவும் அப்பப்போ நீங்க என்கொயரி பண்ணிக்கோங்க. அது இல்லாமல் உங்களோட சொத்தை விற்கணும் அப்படின்னா நம்ம சேனல் மூலியமா நம்ம விளம்பரம் பண்ணி தரோங்க. இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க. நன்றி, வணக்கங்க.